இதை போய் நாங்க நட்டுறது நான்.
செத்தல கூட நீ யாரு?
இப்போ வலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சால வாங்குன்னு சொல்லுவாங்க. தற்போது சந்தையானது இன்றைய ஆரம்பமாக இருக்கிறது. இன்னும் சற்று 2 நிமிடங்களில்.
நீங்கள் வியாபாரத்துக்கு
500, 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 560, 560, 560,
தீபக்கு புறவு தீப்பில பிடிச்சிக்குவா. 30, 30.
530, 540, 550, 550, 550, 550, 550, 550, 560,
30, 40. 50, 50, 50. 70, 70, 70, 70. டேய், அந்த ஆள் கேட்டா 550.
வந்த இதை போய் நாங்க நட்டுறது நான்.
செத்தல கூட நீ யாரு?
செத்தல அரைக்கலாம்.
இதா புலமைங்க இல்லையா?
என்ன, டேய், அதான் அமர்த்துறா.
1000, 1000, 1100, 1200, 1200, 1200, 1300, 1300, 1350, 1350, 1400, 1500, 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 1500.
அப்படியே.
750, 750, 750, 750, 750.
இன்றைக்கு சந்தை நிலவரம் சரியான லோவாக இருக்குது. ஏன்னு தெரியல, வியாபாரிகளும் அதிகமளவு மீன்களை வேண்டியில நிறைய பேர் மீன் விற்காம இருக்கணும். பார்ப்போம் இப்போ கரவலை நிலப்பாடு என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். பார்ப்போம் இந்த கரவலையிலையாச்சு ஆச்சு விசேஷமாக ஏதாச்சும் மீன் வருதுன்னு பார்ப்போமா. இந்த தூண்டல் விலை மீன்கள் வந்து அவ்வளோத்துக்கு வெளிச்சியாக போவையில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதிகமான ஆட்கள் வந்து இந்த விலை மீனை வாங்க மாட்டோம். அப்போ அதனால் அந்த தூண்டி விலை மீன் வந்து விலை அவ்வளோது போறையில். சரி, கரவலையாச்சு ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். இப்போ செலவை வந்து கிட்ட வந்துடுது. பார்ப்போம். மீனை பார்க்க ஆவலாக இருக்குது. இப்போ உங்களுக்கும் ஆவலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ விலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலை வாங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து விலையில பட்டிருக்க உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஏராளமான சாலைகளும் சாலமங்களும் கொஞ்சம் வந்திருக்குது. அவ்வளோ மக்களே, இந்த வீடியோவானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சுக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டன் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக வரும். தொடர்ச்சியாக எங்கள் காணொலியை காணுங்கள். நன்றி.